மறுக்கிறார்கள் என்றால் தற்பொழுது மனுதாரருக்கு 59 வயதாகிறது, 60 வயது மிகடைந்தவர்கள் முதியோர் தொகை மேடத்தில் ஆர்டர் வாங்கிட்டு நம்ம ஃப்ரீயாக சரி
உடனே ஃபைல் புட்டப் பண்ணுங்க. எனக்கு ஒரு வாரத்துக்குள்ள அவங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு சரியா இருந்ததுன்னா வைக்கிறதுக்கு பண்ணுங்க.
எஸ் மேடம். ஓகே.
ரைட்டா? ரைட். அடுத்தது.
திரு அசோகன், சிவன் படைத்துறை, பள்ளிக்கொண்டா, அணைக்கட்டு வட்டம். அவருக்கு வந்து உணவு ஊட்டச்சத்து கேட்டிருக்காங்க மேடம். தலப்பாடி லஞ்சம். அவர் சுதந்திர போராட்ட தியாகி அமரர் GS Murugesan என்பவர் பேரன் பேத்தி கொடியேற்ற விழாவில் அழைப்பு அனுப்ப அவர்களுக்கு ஜோடி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க மேடம். நாங்கள் பதில் வந்து அவர் வாரிசுதாரர்கள் வந்து நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் அவரது வாரிசுகள் 26/1/2020 சுதந்திர தின விழா அழைப்பிதழ் அனுப்பி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரவழைக்கும் ஜனவரி 2020 பெயர் பட்டியலில் சுதந்திர போராட்ட தியாகிகள் அமரர் GS Murugesan என்பவரின் வாரிசுகள் என்ற அடிப்படையில் திரு TM Shanmugam, திருமதி மைதிலி, திருமதி விஜயா, திருமதி கல்பனா, திருமதி கௌரி மனோகரி, திருமதி கஸ்தூரி, திருமதி வினோதா, திருமதி பிரியங்கா, திருமதி.
வீட்டு மனை வேணுமா? சரி. சரி ஐயா. சரி. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளு? சரி சரி. என்ன தொழில் பண்ணுவாரு? நான் என்ன அடிப்படையில் அவருக்கு லோன் கொடு? என்னம்மா குடியாத்தம் சேர்த்து வண்டையா உங்களுக்கு? ஆ ஆ தண்ணி வரலையா? அப்படியா? சரி, நான் கொடுத்துறேன். சரியா? நீங்க கவலைப்படாதீங்க. சரி, என்ன வேணும்? ஆ ஆ.
இதுக்கு முன்னாடி நடைமுறை இல்லை. 2023 வரைக்கும் கொடுத்துருக்குறோம்.
உங்களுக்கு வீடு எங்க?
வீடு நிலம் மட்டும் கொடுத்துருக்காங்க.
ஓ, நிலத்துல வீடு கட்டணும்.
இது நிலத்துல வந்து இது இப்போ அரசாங்கமே அம்மாவே கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
அது கொடுத்ததுனால அதில் வந்து கலைஞர் காப்பீடு திட்டமோ இல்லை மத்திய அரசாங்கத்திட்டமோ ஏதாவது ஒன்று.
வீடு கட்டணுமா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு ஏற்கனவே நான் மனு கொடுத்துருக்கேன்.
விருப்பாட்சி பிரச்சனையா? சரி.
எல்லாமே மனு சப்மிட் பண்ணியிருக்காங்க.
நான் வேலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் வாரிசு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கேன். இன்றைக்கி நடந்த மீட்டிங்கு ஒரு முறையான முறையில் நடக்கலை. அதே சமயத்தில் எங்களுக்கு முக்கியமான தேவையான வாழ்வாதாரம் தேவையான அடையாள அட்டை, வீட்டு மனை பட்டா, மற்ற விஷயங்கள் எதுவுமே இவங்களால் செய்யறதுக்கு முடியாத ஏமாத்துறாங்க. இவங்க வந்து இதை கட் பண்ணிங்க சார், இன்னொரு தடவை பண்ணிங்க.
அப்படியே சொல்லுங்கள், நான் எடிட் பண்ணிக்கிறேன்.
சரி, இது வந்து இவங்க செய்யக்கூடிய வேலையை இவங்க அரசு தான் அவங்க கொள்கை முடிவு கொள்கை முடிவுன்னு எல்லாத்தையுமே தள்ளுறாங்க. ஆனால் அடையாள அட்டை கொடுக்குறது வந்து அரசு கொள்கை முடிவு அல்ல. இவங்க தான் அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும். பேப்பரில் கொடுக்கறத இவங்க வந்து ஒரு அட்டையாக கொடுக்கறது பல முறை கேட்டிருக்கோம். இது விஷயமா நாமக்கல் மாவட்டத்தில் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க அடையாள அட்டையை. ஒவ்வொரு தியாகியுடைய மகன் மகன் பேரன் பேத்தி எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து அது கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க, எங்களை புறக்கணிக்கிறாங்கன்னே எங்களுக்கு தோணுது. பல வருஷமாக நாங்கள் போராடி போராடி உபயந்தே போயிட்டோம்.